பாகோடு பேரூராட்சியில் லஞ்சம் வாங்கிய பதிவறை எழுத்தர் மற்றும் மின் பணியாளர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் பாகோடு பகுதியைச் சேர்ந்தவர் கமலன் மகன் தேவதாஸ். இவர் வெளிநாட்டில் வசிக்கும் தனது சகோதரரின் 18 சென்ட் இடம் மற்றும் அதில் உள்ள வீட்டை பராமரித்து வருகிறார். இந்நிலையில் அந்த வீட்டின் உரிமையாளரின் பெயரை மாற்றம் செய்ய தேவதாஸ் பாகோடு பேரூராட்சி அலுவலகத்தை அணுகியுள்ளார். அப்போது அங்கு பதிவறை எழுத்தராக பணிபுரியும் ஜஸ்டின் ஜெபராஜ் என்பவர் தேவதாசிடம், உரிமையாளர் பெயரை மாற்ற ரூபாய் 50,000 லஞ்சம் கேட்டுள்ளார். பின்னர் நடந்த பேச்சுவார்த்தையில் ரூபாய் 20,000 தந்தால் மட்டுமே பெயர் மாற்றத்திற்கான பணிகளை தொடங்க இயலும் என ஜஸ்டின் ஜெபராஜ் கூறியுள்ளார். ஆனால் லஞ்சம் கொடுக்க விரும்பாத தேவதாஸ், குமரி லஞ்ச ஒழிப்புத்துறையில் இதுகுறித்து புகார் கொடுத்தார். அந்த புகாரின் பேரில் லஞ்ச ஒழிப்பு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து, இன்று மாலை தேவதாசிடம் 20,000 ரூபாய் லஞ்ச பணத்தை ரசாயன பவுடர் தடவி கொடுத்து அனுப்பினர். அப்போது ஜஸ்டின் ஜெபராஜ், மின் பணியாளர் சுஜின் என்பவரிடம் பணத்தை வாங்க கூறினார். அப்போது மறைந்து இருந்த லஞ்ச ஒழிப்பு பிரிவு டிஎஸ்பி சால்வன் துரை மற்றும் போலீசார் அவர்களை கையும் களவுமாக பிடித்தனர். பின்னர் அவர்கள் இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.